நாம இன்னைக்கு பார்க்க போறது வெறும் கட்டுக்கதை இல்ல, நிஜமாவே நடந்த ஒரு சம்பவம். அதுவும் சும்மா இல்ல, கிட்டத்தட்ட 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரசாங்கமே அதிகாரப்பூர்வமா பதிவு செஞ்ச ஒரு ரத்தக்காட்டேரி வழக்கு பத்தின மர்மத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உண்மையில என்னதான் நடந்துச்சு, வாங்க பார்க்கலாம்.
அப்பா, நீங்க செத்துட்டீங்க, திரும்பி போங்க. இந்த கதை பீட்டர் ப்ளோகோஜோவிட்ஸ்ங்கிறவரோட பையன் சொன்ன இந்த ஒரு திகிலான வரியிலிருந்து தான் தொடங்குது. நடக்க போற பயங்கரமான சம்பவங்களுக்கு இதுதான் ஆரம்ப புள்ளி.
யோசிச்சு பாருங்க, 1725ல பீட்டர் இறந்து போறாரு, அடக்கமும் செஞ்சிடறாங்க. ஆனா வெறும் 3 நாள்ல தன்னோட மகனோட வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறார். எப்படி செத்து போன ஒருத்தர் எப்படி 3 நாள்ல திரும்பி வர முடியும்? இந்த நம்ப முடியாத விஷயத்துக்கு பின்னால் இருக்கிற மர்மம் தான் என்ன? வாங்க ஆராயலாம்.
நம்ம கதை தொடங்குறது 1725ல செர்பியால கிசிலிஜேவோன்னு ஒரு சின்ன கிராமம். ரொம்ப ஒதுக்குப்புறமா இருந்த அந்த கிராமம் அப்போ ஆஸ்திரிய பேரரசுக்கு கீழே இருந்துச்சு. மொத்தமே ஒரு 500 பேர் தான் அங்க வாழ்ந்தாங்க. சோ எது நடந்தாலும் உடனே ஊருக்கே தெரிஞ்சிரும்.
பீட்டர் ப்ளோகோஜோவிட்ஸ் இவரை பத்தி சொல்லணும்னா அந்த ஊர்ல எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நல்ல மனுஷன், ஒரு விவசாயி, நல்ல குடும்பத் தலைவர், எல்லாருக்கும் உதவுறவர்னு பெயர் எடுத்தவர். அதனாலதான் அவரு செத்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சியா இருந்துச்சு.
ஒரு நாள் வரைக்கும் நல்லா எல்லார்கிட்டயும் பேசி சிரிச்சிட்டு இருந்த பீட்டர் திடீர்னு இறந்து போறாரு. இந்த திடீர் மரணம் அந்த கிராமத்தையே சோகத்துல மூழ்கடிச்சிருச்சு. அவர் மேல இருந்த மரியாதையினால ஊரே ஒன்னு திரண்டு வந்து அவரோட இறுதிச் சடங்குல கலந்துக்கிட்டாங்க.
ஆனா பீட்டரோட மரணத்தால வந்த அந்த சோகம் இருக்குல்ல, அது ரொம்ப நாள் நீடிக்கல. கொஞ்ச நாள்லயே அது பயங்கரமான ஒரு பயமா மாற ஆரம்பிச்சது.
மொத பயங்கர சம்பவம் இதுதான். பீட்டரை அடக்கம் செஞ்சு 3 நாள்ல அவரோட பையன் வீட்டுக்குள்ள வர்றார். உடம்பெல்லாம் புதைக்குழிலிருந்து வந்த மாதிரி ஒரே மண்ணு. வந்து பசிக்குது, சாப்பாடு வேணும்னு கேக்குறார். யோசிச்சு பாருங்க அந்த பையனோட நிலைமைய.
அந்த அமானுஷ சந்திப்பு நடந்த மறுநாளே பீட்டரோட பையன் மர்மமான முறையில இறந்து கிடக்குறான். இத பார்த்த ஊர் மக்களுக்குள்ள முத முறையா ஒரு உண்மையான பயம் பரவ ஆரம்பிச்சது.
9 அடுத்த ஒரே வாரத்துல இன்னும் 9 பேர் இறந்து போறாங்க. அந்த சின்ன கிராமத்துக்கு இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க.
இந்த எல்லா மரணங்களுக்கும் ஒரு பயங்கரமான ஒற்றுமை இருந்துச்சு. இறந்தவங்க எல்லாருமே பீட்டரை நல்லா தெரிஞ்சவங்க. சாகறதுக்கு முன்னாடி அவங்க பீட்டரோட ஆவிய பார்த்ததா சொல்றாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு உடம்பு முடியாம போய் வெறும் 24 மணி நேரத்துக்குள்ள மர்மமா இறந்துடுறாங்க.
பயம் எந்த அளவுக்கு போயிருச்சுன்னா, பீட்டரோட சொந்த மனைவியே பயந்து போய் தன்னோட வீட்டை காலி பண்ணிட்டு அந்த கிராமத்தை விட்டு ஓடிட்டாங்க. நிலைமை கைமீறி போயிட்டு இருந்துச்சு.
ஊரே காலி பண்ணிட்டு போயிருவோமோங்கிற நிலைமைக்கு வந்த கிராம மக்கள் இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு அவங்கள ஆட்சி செஞ்ச ஆஸ்திரிய அதிகாரிகள் கிட்ட போய் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
இதனால அரசாங்கம் ஏர்னஸ்ட் ஃப்ரம்பால்டுங்கிற ஒரு அதிகாரிய விசாரணைக்கு அனுப்புது. அவர் ஒரு இம்பீரியல் ப்ரொஃபசர், அதாவது ஒரு கமிஷனர் மாதிரி, ரொம்ப பகுத்தறிவா யோசிக்கிற ஒருத்தர். இவர் தான் இந்த அமானுஷ்ய பயத்தோட மோத வர்றார்.
கிராம மக்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான். பீட்டர் ஒரு இரத்த காட்டேரியா மாறிட்டாரு, அதனால அவரோட உடலை தோண்டி எடுத்து பார்க்கணும்னு ஒரே பிடிவாதமா இருந்தாங்க. ஊரே காலி பண்ணிட்டு போறதை தொடுக்கணும்னா இதுக்கு ஒப்பு கணித ஆகணும்னு ஃப்ராம்பாடும் வேற வழி இல்லாம சம்மதிக்கிறாரு.
இப்போதான் கதையோட உச்சக்கட்டம். அதிகாரிகளும் கிராம மக்களும் மயானத்துல கூடிட்டாங்க. பீட்டரோட கல்லறைய திறக்க போறாங்க. உள்ள என்ன இருக்க போகுது?
ஃப்ரம்பால்ட்டோட அதிகாரப்பூர்வ ரிப்போர்ட் படி அவங்க பார்த்த முதல் விஷயமே அதிர்ச்சியா இருந்துச்சு. அடக்கம் பண்ணி பல வாரங்கள் ஆகியும் பீட்டரோட உடல் கொஞ்சம் கூட அழுகாம அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு இதுக்கு சில அறிவியல் காரணங்கள் தெரியலாம், ஆனா அன்னைக்கு அது ஒரு பயங்கரமான அறிகுறியா பார்க்கப்பட்டுச்சு.
அடுத்ததா கிராம மக்களோட பயத்தை உறுதி பண்ற மாதிரி அவரோட உதடுகள்ல அப்பதான் குடிச்ச மாதிரி ரத்தம், ஃப்ரெஷ்ஷான ரத்தம் இருந்திருக்கு.
கடைசியா அவரோட முடியும் நகங்களும் வளர்ந்திருந்ததா அந்த ரிப்போர்ட்ல இருந்துச்சு. இந்த இயற்கைக்கு மீறின விஷயத்தை பார்த்ததும் அங்கிருந்து எல்லாருமே இது ஒரு ரத்த காட்டேரிதான்னு முழுசா நம்பிட்டாங்க.
சவப்பெட்டிக்குள்ள இருந்ததை பார்த்த அடுத்த கணமே அங்கிருந்தவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க. பழங்கால சடங்கு முறைகளை வச்சு இதை அழிக்கணும்னு முடிவு செஞ்சாங்க.
18ஆம் நூற்றாண்டுல ஒரு ரத்த காட்டேரிய எப்படி அழிப்பாங்க தெரியுமா? முதல்ல இதயத்துக்கு நேரா ஒரு மரமுளை அடிப்பாங்க. அப்போ அந்த உடல்ல இருந்து காயம், வாய், காது வழியா ஃப்ரெஷ் ரத்தம் பிரிட்டு வரும். அதையும் அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த உடலை எரிச்சு சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஆத்துல கரைச்சிடுவாங்க. இதான் அவங்க செஞ்சதும்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனேயே கிசிலிஜேவோ கிராமத்துல நடந்துட்டு இருந்த அந்த தொடர் மரணங்கள் அப்படியே நின்னு போச்சு. இது கிராம மக்களோட நம்பிக்கைக்கு இன்னும் வலு சேர்த்த மாதிரி ஆகிடுச்சு.
சம்பவங்கள் முடிஞ்சிடுச்சு, ஆனா கேள்விகள் இன்னும் முடியல. 300 வருஷம் கழிச்சும் இந்த மர்மம் தொடர்ந்துட்டே இருக்கு. அப்போ கிசிலிஜேவோல உண்மையிலே என்னதான் நடந்துச்சு?
இந்த சம்பவத்துக்கு ரெண்டு விதமான விளக்கங்கள் கொடுக்கப்படுது. ஒன்னு, இது ஒரு அமானுஷ்ய நிகழ்வு, பீட்டர் உண்மையாவே ஒரு ரத்த காட்டேரியா மாறி கிராம மக்களை தாக்கினாருங்கிறது. இன்னொன்னு, இது ஒரு மனுஷனால ஏற்பட்ட சோகம். அதாவது பீட்டர் தன்னோட சாவை பத்தி பொய் சொல்லிட்டு ஒரு சீரியல் கில்லரா இருந்திருக்கலாம். இல்லனா பயந்து போன கிராம மக்கள் ஒரு விதமான மாஸ் ஹிஸ்டீரியா, அதாவது கூட்டு பிரமைக்கு ஆளாகி இயற்கையா நடந்த மரணங்களுக்கு கூட பீட்டர் தான் காரணம்னு நம்பியிருக்கலாம். அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிக்கை இன்னைக்கும் இருக்கு. கதை முழுசா ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா உண்மை என்ன? பீட்டர் ஒரு ரத்த காட்டேரியா இல்ல மூட நம்பிக்கையால பலியான ஒரு அப்பாவி மனுஷனா? முடிவு உங்க கையில தான்.